Welcome to Tamil Ilakkana channel. Last கிளாஸ்ல என்ன பார்த்தோம்? நம்ம முதல் எழுத்தும் சார்பு எழுத்தும் பார்த்தோம். இந்த கிளாஸ்ல நம்ம என்ன பார்க்க போறோம்னா இன எழுத்துக்கள். இன எழுத்துக்கள் அப்படின்னா என்னது? சில எழுத்துக்களுக்கு வந்து சில எழுத்துக்கள் வந்து இனமாக வரும். அதை பத்தி தான் பார்க்க போறோம். ஒலிக்கும் முயற்சி பிறக்கும் இடம். ஒலிக்கும் முயற்சி பிறக்கும் இடம், இது ரெண்டுத்துக்கும் ஒரு ஒற்றுமை உண்டு. சில சொற்கள்ல வந்து ஒற்றுமையா வரும். அந்த மாதிரி ஒற்றுமையா வர சொற்கள் தான் வந்து இன எழுத்துக்கள் சொல்றோம் நம்ம. இன எழுத்துக்கள் எது வரும்னா ஆறு வல்லின மெய் எழுத்துக்களும் ஆறு மெல்லின மெய் எழுத்துக்களும் ஒன்றுக்கொன்று இணையாக வரும். வல்லினமோ மெல்லினமோ மெய் எழுத்துக்கள் ஆனா ஒன்றுக்கொன்று இணையாக வரும். வல்லின எழுத்துக்கள் என்னன்னு தெரியும்? கசட தபர தெரியும்ல எல்லாருக்கும் வல்லின எழுத்துக்கள் என்னன்னு சொல்லிட்டு. மெய் எழுத்துக்கன்றதுனால எல்லாத்துக்கும் ஒரு ஒற்று வச்சுக்கோ. அப்புறம் வந்து மெல்லின எழுத்துக்கள் என்னது? ஞனன நமன நான் நம்ம இதுக்கும் ஒரு ஒற்று வச்சிருக்கோம். உம் இந்த ஆறு வல்லின மெய் எழுத்துக்களும் ஆறு மெல்லின மெய் எழுத்துக்களும் இணையாக வரும். உம் பெரும்பாலும் அது இணையாக வரும். அதனால வந்து இணை எழுத்துக்கள் சொல்றோம். இதுக்கு எடுத்துக்காட்டு பார்க்கலாம் நம்ம. இப்ப திங்கள், அப்புறம் என்ன இருக்கு? மஞ்சள். உம் திங்கள் ஒற்று எடுத்துடலாம். திங்கள், இந்த இங்குக்கா இருக்கா? இந்த மெல்லின எழுத்துக்கு இனமாக இந்த எழுத்து வருதா? அதுக்கப்புறம் மறுபடியும் இந்த ஆறு மெல்லின மெய் எழுத்துக்களுக்கு இனமாக இந்த வல்லின எழுத்துல ச வருதா? இந்த மாதிரி இனமா வரக்கூடிய எழுத்துக்கள் தான் நம்ம என்ன சொல்றோம்? இன எழுத்துக்கள் சொல்றோம். இது அதுக்கப்புறம் என்ன பார்க்கலாம் நம்ம இன எழுத்துக்கு. அப்புறம் இடையின எழுத்துக்கள்லாம் வந்து ஒரே இனமாக தான் இருக்கும்னு சொல்லிட்டாங்க. இடையின எழுத்துக்கள் ஒரே இனமாகத்தான் இருக்கும். ஆறு வல்லினமும் ஆறு மெல்லினம் தான் ஒன்றுக்கொன்று இனமாகி இருக்கும். ஆனா இடையின எழுத்துக்கள் எரள வழ அதேதான் வரும்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி உயிர் எழுத்துக்கள் பன்னிரெண்டு இருக்கு. ஆஹ் அந்த உயிர் எழுத்துக்கள் அதுக்கு ஒன்றுக்கொன்று இணையாக தான் வரும். நெடில் எழுத்தை தொடர்ந்து குறில் குறில் எழுத்து ஒலிக்கொன்றாங்க. ஆக்கு ஆ, ஈக்கு ஈ, அப்புறம் என்னது? ஊக்கு ஊ, ஏக்கு ஏ. ஐயக்கு இனமா என்ன எழுத்து வரும் அதை நம்ம கண பார்க்கணும். ஓ. அதே மாதிரி அவ்வுக்கு இனமா. இப்ப இதுக்கெல்லாம் தொடர்ந்து இந்த குறி நெடில் எழுத்தை தொடர்ந்து குறில் வருது. ஆக்கு இனமாக அ, ஈக்கு இனமாக இ, ஊக்கு இனமாக உ, ஏக்கு இனமாக ஏ. ஐ ஒலிக்கிற ஓசையில நம்ம கண்டுபிடிக்கிறோம். ஐக்கு இனமான எழுத்து என்னது இருக்கு? ஐ, ஈ. அதே மாதிரி ஔ, அவுக்கு இனமா என்ன எழுத்து சொல்ற? ஔ ஒலிக்க பாருங்க, உ. அப்ப இன எழுத்துக்கள் அதுக்கு இனமா இதுதான் வரும்னு சொல்லிட்டோம் நம்ம. அதுக்கப்புறம் என்ன பாக்குறோம்?
ஆயுத எழுத்து. இதுக்கு ஒரு எக்ஸாம்பிளும் இருக்கு. ஓ ஓதல். ம் ஓ ஓதல். அப்புறம் தூம் தூ உம் தூம். இப்போ இந்த ரெண்டு எடுத்துக்காட்டை பார்த்தீங்கன்னா நாம படிச்ச மாதிரி பாருங்க, நெடிலை தொடர்ந்து குறில், இதே மாதிரி நெடிலை தொடர்ந்து குறில். இது எந்த இடத்துல வரும்னா அளபடையில மட்டும்தான் வரும். இந்த மாதிரி உயிரெழுத்துக்கள் வந்து அளபடையில மட்டும்தான் இன எழுத்துக்கள் அளவெடுத்து வரும். அதுக்கப்புறம் வந்து தூ உம், இதுல நெடில் எழுத்து எப்படி கண்டுபிடிப்பீங்க? It plus ஊ தூன்னு கண்டு தூ. அப்போ இந்த வந்து நெடில் எழுத்து ஊவை தொடர்ந்து இந்த ஊ ஒலிக்குது. இந்த மாதிரி எதுல மட்டும் வரும்? அளபடையில மட்டும்தான் வரும், வேற எதுலயுமே வராது. அப்புறம் ஆயுத எழுத்துன்னு ஒண்ணு இருக்கு தமிழ் எழுத்துக்கள்ல, எல்லா உயிரெழுத்துல ஆயுத எழுத்து. இந்த ஆயுத எழுத்து மட்டும் எதுக்கும் இனம் எடுத்து வராது. இதுக்கு இன எழுத்து கிடையாது. ஆயுத எழுத்து அக்குக்கு இன எழுத்து கிடையாது. ஆயுத எழுத்தை பத்தி ஏற்கனவே ஒரு குறிப்பு சொல்லியிருக்கேன். ஆயுத எழுத்து வந்து சொல்லில் இடையில் மட்டும்தான் வரும். அப்புறம் ரெண்டாவது பாயிண்டா என்ன பார்க்கறோம்னா ஆயுத எழுத்துக்கு வந்து இன எழுத்து எதுவும் கிடையாது. இந்த இன எழுத்துக்கள் டாபிக் இது மட்டும்தான். அடுத்த கிளாஸ்ல வேற டாபிக்ல பார்க்கலாம். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்குலாம். மேலே இது மாதிரி இலக்கண கண்டென்ட்டை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா என்னோட சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் வந்து பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. எல்லா கன் ஆல் கண்டென்ட் ஆப்ஷனையும் வந்து ப்ரெஸ் பண்ணுங்க. ஓகே, அடுத்த கிளாஸ்ல நம்ம மீட் பண்ணலாம்.